ஹலோ வீவர், chinna Marumagal next week new promo. தாமரை வந்து சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால சந்தோஷமா இருக்காங்க. கல்யாண வேலைகளும் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ஊரில் இருக்கவங்க வந்து இது மாதிரி உங்கள் பையனுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த தாமரையவே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களாமே, இது சரியாக வருமா? ஏன்னா சட்டப்படி அந்த வீட்டில் தமிழ் செல்வி இருக்கா, ஒரு மனஸ்தாபம் நடந்துச்சு தானே, அதுக்காக வந்து அந்த பொண்ணை விட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணுறீங்கன்ட்டு ஊருக்காரங்க எல்லாருமே ராஜாங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஊர் தலைவர் நீங்கள் இப்படியெல்லாம் பேசலாமான்ட்டுலாம் ரொம்ப இதாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராஜாங்க கோபத்தோடு வீட்டுக்கு வராங்க. அண்ணா என்னென்ன ஆச்சு? இல்லை ரகசியமாக இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு சொன்னோம், ஆனால் ஊரில் பாதி பேருக்கு கல்யாணம் பண்ணுற விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீங்கள்லாம் ஒரு தலைவர் தானே இப்படியெல்லாம் இருக்கீங்கன்ட்டு எனக்கு கேவலமாக பேசுகிறாங்க. காரணம் யார், யார் வந்து இந்த விஷயத்த வெளியே சொன்னீங்க அப்படின்றாங்க. ஆனால் அந்த தமிழ் செல்விக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை ஊரில் அவ இதை சொன்னாலும் என்னமோ, அப்படி சொன்னா வச்சு உங்களை கேவலப்படுத்துவாங்க, இந்த கல்யாணத்தை நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ பண்ணிருக்கலாம்ல, அந்த தமிழ் செல்வியை கொஞ்சம் வீட்டுக்கு கூப்பிடுங்கன்னுவாங்க. அப்புறமா தமிழ் செல்வி வராங்க. சொல்லுங்க மாமா, இது மாதிரி சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணுற விஷயத்த நீ தான் வெளியே வந்து சொன்னியான்றாங்க. நான் அப்படி எதுவும் சொல்லலை, நான் ஏன் சொல்லணும், கல்யாணம் நிற்கிறதா இருந்தால் அதுவே தானாக நிற்கும், ஊருக்காரங்கிட்ட சொல்லி நிப்பாட்டணுன்றது என்னுடைய அவசியம் இல்லைன்னு தமிழ் செல்வி சொல்கிறாங்க. கேட்டு எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.